அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 27ஆம் தேதி தேவர்குளம் காவல் நிலையம் மீது பிஎம்டி மீடியா சாதிய குற்றச்சாட்டு உண்மை என்ன என்ற தலைப்பில் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். நமது நிருபர்கள் கள ஆய்வு நடத்திய விவகாரத்தையும் அதில் குறிப்பிட்டிருந்தோம். ஒரே சமுதாயத்தில் நடந்த மோதலை திசை திருப்பி காவல்துறை நோக்கி குற்றச்சாட்டு கூறிய பிஎம்டி மீடியாவின் செய்திக்கு உண்மை செய்தியை போட்டிருந்தோம். இச்செய்தியின் உண்மையில்லை என்று நமக்கு போன் செய்து செய்தியை நீக்கும்படியும் கேட்டுக்கொண்டார்கள். அதன்படி மாணவனின் நலன் கருதி நாமும் விட்டுவிட்டோம். மீண்டும் அதே பாணியில் அம்மீடியா செய்தி வெளியிட தேவர்குளம் பகுதியிலிருந்து நமது சப்ஸ்கிரைபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு தொடர்ச்சியாக நடக்கும் சம்பவங்களை தெரிவித்த வண்ணம் இருந்தனர். இந்நிலையில் அங்கு நடக்கும் சில சிறு விஷயங்களை ஊதி பெரிதாக்கி சாதி சாயம் பூசி சம்பந்தப்பட்ட காவல்துறையை சார்ந்தவர்களை டிரான்ஸ்பர் செய்யும் அளவிற்கு குறிப்பிட்ட மீடியாவின் பின்னணி இருப்பதை அம்பலப்படுத்தினோம். மேலும் தேவர்குளம் காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் அறிவித்த நிலையில் +1 மாணவன் குறித்த செய்தியில் தொடர்புடைய இந்திரன் என்பவர் காணொலி ஒன்றை வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதோ அந்த காணொளி.
சாருக்கு நன்றி, நான் நன்றி சொல்கிறோம். என்னுடைய வயசு 63. எங்கள் அப்பாவுக்கு கோட்டச்சாமி தேவர். நான் என் பேர் இந்திரன். நான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் கொய்யாப்பழம் வியாபாரம் தான் இருந்தேன். அவன் இன்னொரு எதிரி பார்ட்டிக்காரங்க வந்து சம்சா வடை தந்தாங்க. அப்போ நான் இந்த எப்போ தம்பி நீ விற்கிறது வேறு, நான் விற்கிறது வேறு, இதுக்கு ஏப்பா சண்டைக்கு இருக்கேன்னு கேட்டேன். அவன் பெஞ்சாதி வந்து கையை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு கீழே தள்ளிட்டான். மகன் வந்து விழாவில் கல்லை கொண்டு எரிஞ்சிட்டான். எரிஞ்சதுமே மூச்சு போகாமல் கீழே விழுந்துட்டேன். அந்த அன்றைக்கி அவன் ரெண்டாம் தரம் வந்து என் கையில் இருந்த செல்லு கீழே விழுந்து அதை எடுத்து உடச்சிட்டு கல்லுட்டு ரெண்டாவது ஒரு குத்து குத்துட்டான். அந்த அன்றைக்கி மூச்சு முடியல, பேச முடியல. நான் அதுக்கு பிறகு 108க்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
அடுத்து அவங்க கேஸ் 108ல் நான் கேஸ் கொடுத்த பிறகு இந்த மாதிரி நாங்கள் ஜாதி ரெண்டு பேருமே அவரும் தேவர் தான், நானும் தேவர் தான். எஸ்ஐ வந்து என்ன ஜாதி எங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் சொல்லலை. நான் வந்து உடனே எஸ்ஐ வந்து கேஸ் போட சொல்லி நான் வாங்கி கொடுத்தேன். கேஸ் கொடுக்கறதுக்கு நானும் தேவர் தானே, அவரும் தேவர் தான். இந்த மக்கள் வந்து யார் நியாயமோ இந்த மட்டும் தீர்ப்பு கொடுக்கறது தான் நாங்கள் கொடுக்க முடியும். நான் அனாவசியமாக கேஸ் கொடுக்க சொல்லலை, அவங்களும் அனாவசியமாக கொடுக்கல. என் விழாவில் டாக்டர்கிட்ட சொல்லி 2 எலும்பு விழாவில் உடஞ்சிருக்கு. 108ல் நான் போய் ஹாஸ்பிட்டலேருந்து நேரடியாக ஹாஸ்பிட்டலேருந்து காப்பி வாங்கி வந்திருக்கேன். இதை கொண்டு எனக்கு நீங்கள் அடித்தது நீதி இங்கே ஒத்துக்கிட்டால் நான் வாபஸ் வாங்குவேன். அவங்க உங்கள் தாய் தகப்பனுக்கு விழாவில் அடித்து ஹாஸ்பிட்டல் 3 மாதம் வேலை இல்லாமல் கிடந்தா கேஸை வாபஸ் வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டால் நான் அதே மாதிரி ஒத்துக்கிடுவேன். அது இல்லாதபடிக்கு நான் கேஸ் விட மாட்டேன்.